அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க யாருன்னா ரசுல்லாவுடைய விரோதியான, ரசுல்லாவுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்த ஒரு அபுஜஹல். அபுஜஹல் அபுலஹப் இவங்க ரெண்டு பேருமே ரசுல்லாவுக்கு அவ்வளோ தொந்தரவு கொடுத்தாங்க. அதில் ரொம்ப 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 தொந்தரவு கொடுத்ததுன்னா இந்த அபுஜஹல். எல்லாரையும் தூண்டி விட்டு ரசுல்லாவுக்கு கெட்டது நட நடக்கணும் அப்படின்னு பண்ணது இந்த அபுஜஹல் தான். ரசுல்லாவை எவ்வளோக்கு எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ, இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க பின்தொடர்ந்து அவங்கள எங்கே போனாலும் அவங்க பின்னாடியே போய் அவங்கள அவமானப்படுத்துறதே இந்த அபுஜஹலுடைய வேலை. இவங்களுடைய பையன்தான் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க காஃபிரா தான் இருந்தாங்க. இவங்க எப்படின்னா, அதாவது அபுஜஹலை வந்து பத்ரு போர்ல வந்து கொன்னுட்டாங்க. அவங்கள இவங்க அந்த பகையை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு போர்ல இவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவங்க தந்தையை வெட்டிட்டாங்கன்னு சொல்லி அந்த தந்தையை வெட்டினாங்கல்ல, அவங்கள போய் பாஞ்சு வெட்டுறாங்க. ஒரே ஒரு கொடூரமா அவங்கள கொலை பண்றாங்க. யாரு? இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு தன் தந்தையை கொலை பண்ண ஒருத்தரை, அவர் முஸ்லீம், அப்படி கொலை செஞ்சிடறாங்க. ஒரு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு சகோதரர்கள்ல யாரு அபுஜஹலை கொலை பண்ணான்னு தெரியல. ஆனா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொலை பண்ணது தன் தந்தையை கொலை பண்ணவங்க தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இக்ரிமாவை விசாரிச்சா யாரு அபுஜஹலை கொன்னான்னு தெரிஞ்சிரும். அந்த ரெண்டு பேர்ல யாரு அபுஜஹலை கொன்னான்னு தெரியல. அந்த ரெண்டு பேருமே போர்ல வஃபாத் ஆயிட்டாங்க. உடனே ரசூல்லா சொல்றாங்க, இக்ரிமாவை கூட்டிட்டு வாங்க, அவங்கள்ட்ட கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. என்ன, நீ வந்து யாரை கொலை பண்ண? நீ வந்து அவங்க தந்தையை வெட்டினவங்கள தான் கொலை பண்ணியா? அப்படி இல்லைன்னா நீ வேற யாரையாவது கொலை பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னுடைய தந்தைய பத்ரு போர்ல யாரு கொலை பண்ணாங்களோ அவங்கள தான் நான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு ரசுல்லாவும் சரி பாவம் மட்டும் விட் பாவம் மன்னிப்பு கொடுத்து விட்டுடுறாங்க. அப்பயும் அவங்க இது பண்ணல. ரசுல்லா வந்து மக்கா வெற்றி வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அபு சுஃபியானுடைய கோரிக்கையை வந்து மக்கா காஃபிர்கள் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இக்ரிமாவும் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அவங்களுடைய தோழர்கள் சில பேர் மட்டும் ஏத்துக்கவே இல்லை. எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஆனா இவங்க என்ன இவங்க மட்டும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரசுல்லாவை நான் எதுக்குவேன், கண்டிப்பா ரசுல்லாவை நான் கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு வேகமா வந்தாங்க. அவங்க படையில எல்லாரையுமே ரசுல்லாவுடைய படை வந்து தோக்கடிச்சிருச்சு. லாஸ்டா இவங்க தான் மிஞ்சி இருக்காங்க. இவங்க என்ன செய்யறாங்க, யமன் நாட்டை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, யமன் நாட்டுல அவங்களுடைய மனைவி உம்முஹானி இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க எனக்கு என்னுடைய கணவனுக்கு பிச்சை போடுங்க, உயிர் பிச்சை போடுங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. உடனே அந்த சஹாபா என்ன செய்யறாங்க அப்படின்னா, ரசுல்லாக்காக மன்னிச்சு விட்டுடுறாங்க. ரசுல்லா மேல எவ்வளோ ஒரு அன்பு. அவங்க நினைச்சிருந்தா அவ்வளோ பேருமே வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, இவங்க மட்டும் துணிச்சலா வந்திருக்காங்களே, இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு நினைச்சு அவங்க கொலை பண்ணிருக்கலாம். அந்த இடத்துல ஒண்ணு காஃபிர்களா இருந்தாங்க, இவங்க நம்மளுடைய இஸ்லாத்துல போர் செஞ்சவங்களை வஃபாத் ஆயிட்டா வஃபாத் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி அவங்களை கொலை பண்ணிருக்கலாம். அதுதான் சஹாபாக்களுக்கும் ரசுல்லாக்கும் உள்ள மன்னிப்பான மனசு.
இதெல்லாம் முடிஞ்சு இவங்க என்ன செய்யறாங்க, அவங்கள விட்டுட்டு வந்துடுறாங்க. யமன் நாட்டிலேருந்து சஹாபாக்கள் விட்டு மக்காவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே போய் ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்காங்க. நாலஞ்சு காஃபிர்களோட, ஒரு சில காஃபிர்களோட போயிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய மனைவி உம்முஹானி கை கை காட்டி கூப்பிடுறாங்க, ஒரு துணியை கையில வச்சு கூப்பிடுறாங்க. அந்த கப்பல்ல இருக்கிற காஃபிர்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு வேணும்னு கப்பலை வேகமா ஓட்டுறாங்க. ஏன்னா இவங்க தெரிஞ்சு இவங்க உம்முஹானி அவங்க மனைவி வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இவங்க இவங்கள்ட்ட ஏதாவது மனசை மாத்தி இஸ்லாத்தை ஏத்துக்க வச்சிருவாங்களோன்னு பயந்து அவங்க கண்ணுல இவங்க மனைவி படக்கூடாதுன்னு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்கு திடீர்னு இவ்வளவு கப்பலை பெருசா இப்படி வேகமா ஓட்டுறீங்கன்னு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேக்குறாங்க. இல்ல இல்ல நம்ம வேகமா சீக்கிரமா வந்து நம்மளுடைய இடத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. இவங்க இப்படி பேச அவங்களுக்கு டவுட் வந்துருது. சுத்தி முத்தி பாக்குறாங்க. அப்போ உம்முஹானியை பாத்துடுறாங்க. உடனே இவங்க என்ன செய்யறாங்க, என்னுடைய மனைவி அங்க நின்று கூப்பிட்டுட்டு இருக்காங்க, கப்பலை நிறுத்துங்கன்னு சொல்லும் போது அங்க கப்பல்ல நிக்கிறது ஒரு அக்கிரமக்காரன், அல்லாஹ்வுடைய விரோதி, அவன் நிப்பாட்ட மாட்டான். உடனே கப்பல்ல இருந்து குதிச்சு எப்படியோ தப்பிச்சு இவங்க கிட்ட வந்துடுறாங்க. உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நீ ரசூலுல்லாவை பத்தி அவ்வளவு சொல்றாங்க, உங்களை அவங்க மன்னிச்சு விட்டுருக்காங்க, அவங்க நினைச்சு அவங்களை கொலை பண்ணிருக்கலாம், அது பண்ணிருக்கலாம்னு அவ்வளோ ஒரு இது பண்றாங்க. அந்த உரையை கேட்டு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா ரசூலுல்லாவை தேடி வராங்க. ரசூல்லா நம்மளுடைய எதிரி அபூஜஹல், அவன் நம்மளுடைய எதிரி அபூஜஹலுடைய பையன் வரானே, நம்மளை அதாவது அவங்க நம்மளை ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயப்படல, நம்மளை தேடி வரானேன்னு சொல்லிட்டு பரபரப்பு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பரபரப்பு தாங்க முடியல. என்ன செய்யறாங்க, வேக வேகமா அவங்கள வரவேற்கிறாங்க. ரசுல்லாவுக்கு ஒரு குணம், ஒரு ஒரு அவ்வளோ நல்ல குணம் இருக்கு. ஏன்னா எதிரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்லவங்களா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து அந்த பேணிக்கை செய்யறது ரசுல்லாவுடைய குடும்பத்துல எல்லாருக்கும் உண்டு. அது எதிரியா இருந்தாலும் சரி, காஃபிரா இருந்தாலும் சரி. இவங்க என்ன செய்யறாங்க, ரசூல்லா கிட்ட வந்து யா ரசூல்லா என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை அவ்வளோ துன்பம் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க. ரசூல்லா சொன்ன வார்த்தை, அதையெல்லாம் விடுங்க, நீங்க தான் இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க. இவங்க காஃபிரா இருக்கும் போது அபுஜஹல் தன் தந்தையை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு முஸ்லீமை கொலை பண்ணாங்க இல்லையா, அவங்க அதுக்கு இவங்க சொல்றாங்க, நான் வந்து ஒரு முஸ்லீமை கொலை பண்ணேன், அதுக்காக நான் இப்போ ஒரு இரண்டு காஃபிர்களை நான் கொலை பண்ணுவேன், ஏன்னா அடுத்தடுத்த போர் வரும்பொழுது நான் கொலை பண்ணேனே அதுக்கு சரிசமமா இரண்டு காஃபிர்களை கொலை செய்வேன், எனக்கு அந்த ஒரு ஒரு நன்மையாவது கிடைக்கட்டும்னு சொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே மாதிரி அவங்க செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சஹாபா சொல்றாங்க, இந்த மாதிரி இவர் வந்து முஸ்லீம் ஆக்குறதுக்கு முன்னாடி காஃபிரா இருக்கும் போது இவர் ஒரு முஸ்லீமை கொலை பண்ணிட்டாரே யார் சொல்லலா, அப்போ இவர் இப்போ இரண்டு காஃபிரை கொலை பண்ணிட்டாரு, அப்படி இருந்தா இவர் எப்படி அல்லாஹ் வந்து இவருக்கு எப்படி பாவ மன்னிப்பு கொடுப்பான்? ஏன்னா ஒரு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட நபர் அவர்கிட்ட போய் இவர் வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிட்டாரு, அல்லாஹ் எப்படி இவருக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பான்னு கேட்கும் பொழுது அவர் கொலை பண்ணது கணக்கு கிடையாது, ஏன்னா கொலை செய்யப்பட்டவர் முஸ்லீம், அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றுட்டாரு, அவர் எந்த நிலைமையில இதோ இவர் கொலை பண்ணாம ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறலனா என்ன பண்ண முடியும், இவரால தானே அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றாருன்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மௌத்தா போனவரும் சுவனவாசி, இப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அவருக்காக ரெண்டு காஃபிர்களை கொலை பண்ண இவரும் சுவனவாசி அப்படின்னு சொல்றாங்க. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ காஃபிரா இருக்கும் போது இஸ்லாத்துக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களோ அந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு வந்து காஃபிர்களுக்கு குறைஷிகளுக்கு அவ்வளோ தொந்தரவு எல்லாம் எவ்வளோ வந்து காசு செலவு செஞ்சு ரசுல்லாவுக்கு எதிர்ப்படை செஞ்சாங்களோ அதை விட பல மடங்கு இப்போ குறைஷிகளுக்கு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து படை செய்யறதுல இதாக இருந்தாங்க. ரசுல்லாக்கு உதவுறதா இருக்கட்டும், ரசுல்லாக்கு இவ்வளோ திருகம் அவங்க செலவு பண்ணாங்களோ அவ் அதை விட பல மடங்கு திருகமாக இவங்க வந்து ரசுல்லாவுக்காக செலவு பண்ணாங்க. இன்ஷால்லா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேல் அதிக அதிகமாக உபயோகிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.